குளத்தில் மூழ்கி காதலன் இறந்த செய்தி கேட்டு காதலி தூக்கிட்டு தற்கொலை. யாழில் சம்பவம். தென்மராட்சி வரணி பகுதியில் உள்ள குளம் ஒன்றிலிருந்து நேற்று 17 வயது இளைஞன் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டது. புதுவருடத்தை கொண்டாடும் முகமாக தனது 8 நண்பர்களுடன் குளத்தில் குளிக்கும்போது நீரில் மூழ்கி குறித்த இளைஞன் உயிரிழந்துள்ளார். தாமரை கொடியில் சிக்குண்ட நிலையில் இளைஞனின் சடலம் மீட்கப்பட்டுள்ள நிலையில் குளத்தில் தாமரை பூ பறித்தபோது அவர் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அந்த இளைஞனின் மரண செய்தியை அறிந்த 18 வயதான காதலி இன்று அதிகாலை வீட்டில் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். சுட்டிபுரத்திற்கு அருகிலுள்ள குளமொன்றிலே குறித்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளதுடன் இளைஞனின் சடலம் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனை இன்று இடம்பெறும்.